வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
நல்லம்மாள்புரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மடிக்கணினி வழங்கும் விழா நடைபெற்றது. நல்லம்மாள்புரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 85 மாணவிகளுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமை ஆசிரியர் ஜெயசங்கர், உதவி தலைமை ஆசிரியர் பாஸ்கரன், PTA தலைவர் சத்தியமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இவ்விழாவில் tirunelveli சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் MLA அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கி சிறப்புரை ஆற்றினார். மேலும் இவ்விழாவில் கவுன்சிலர்கள், அதிமுக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.